Tenth standard மேத்தமேட்டிக்ஸில் லாஸ்ட் வீடியோவில் exercise two point five first sum second sum பார்த்துருந்தோம். இப்போது இந்த வீடியோவில் தேர்ட் சம்லேருந்து பார்க்க போகிறோம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள பொது உறுப்புகளை உடைய கூட்டுத்தொடர் வரிசைகளின் முதல் உறுப்பு மற்றும் பொது வித்தியாசம் காண்க. முதல் உறுப்பு ஏ கேட்குறாங்க, பொது வித்தியாசம் டி கேட்குறாங்க. அதில் தேர்டில் ரெண்டு சப்டிவிஷன் சம் இருக்குது, அது என்னென்னு பார்த்துடலாம். T N equal to minus three plus two n, இதான் வந்து நமக்கு சம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதுலேருந்து நம்ம ஏவும் கண்டுபிடிக்கணும், அடுத்தது டி கண்டுபிடிக்கணும். இப்போ என்னுக்கு வந்து நம்ம ஒன் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்போ என் இருக்கிற இடத்துல ஒன் சப்ஸ்டியூட் பண்ணணும். T one equal to minus three plus two into என்னுக்கு பதிலாக ஒன் போடுறோம். மைனஸ் த்ரீ ப்ளஸ் ரெண்டு ஒன்று ரெண்டு. அப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா மைனஸ் ஒன். டி ஒன் வந்து நமக்கு மைனஸ் ஒன். பொதுவாகவே டி ஒன்ன்றது ஏ, அதாவது முதல் உறுப்பு அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ நம்ம முதல் உறுப்பு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது என் ஈக்குவல் டு டூன்னு எடுத்துக்கிறோம். ஏன்னா நம்ம அடுத்தது டி கண்டுபிடிக்கணும் இல்லையா? அப்போ அடுத்தடுத்த உறுப்புகளை கண்டுபிடிச்சா தான் டி என்ன நமக்கு தெரியும். என் ஈக்குவல் டு டூன்னு எடுத்துக்கிறோம். டி டூ போடுறோம், என் இருக்கிற இடத்துல டூ போடுறோம். So T two equal to minus three plus two into என்னுக்கு பதிலாக டூ போடுறோம். Minus three plus two two are four. இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணும்பொழுது பெரிய நம்பர் நாலு, நாலோட சைன் வந்து ப்ளஸ், நாலில் மூணு போச்சுன்னா ஒன்று, ப்ளஸ் ஒன். இது வந்து டி டூ. இதுலேருந்து இதை லெஸ் பண்ணாலே நமக்கு காமன் டிஃப்ரென்ஸ் கிடச்சிரும். இருந்தாலும் நம்ம அடுத்த டேர்ம் கண்டுபிடிக்கலாம். என் ஈக்குவல் டு த்ரீன்னு வச்சு டி த்ரீ கண்டுபிடிக்கிறோம். டி த்ரீ கண்டுபிடிச்சோம்னா நமக்கு த்ரீ கிடைக்குது. ஸோ அப்போ நமக்கு தேவையான கூட்டுத்தொடர் வரிசை என்னன்னு பார்த்தோம்னா T one, T two, T three and so on. T one வந்து minus one, T two one, T three three. இதுதான் வந்து அந்த கூட்டுத்தொடர் வரிசை. இப்போ இதில் பார்த்தோம்னா முதல் உறுப்பு A, A equal to minus one. பொது வித்தியாசம் என்னென்னா T two minus T one. T two வந்து one minus T one minus one, minus into minus plus one plus one two. அப்போது டி வந்து நமக்கு என்ன கிடைக்குது? டூ கிடைக்குது. தேர்ட் சம்மில் second subdivision T N equal to four minus seven n. நம்ம எண்ணுக்கு வந்து ஒன் டூ த்ரீன்னு வேல்யூஸ் எடுத்து சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இப்போ வந்து எண்ணுக்கு பதிலாக ஒன் போடுறோம்னா என் இருக்கிற இடத்துல ஒன் போடுறோம். T one equal to four minus seven into one, எண்ணுக்கு பதிலாக ஒன் போடுறோம். இப்போ ஃபோர் அப்படியே வந்துடும். Seven into one seven, minus அப்படியே வந்துடும். ஃபோர் மைனஸ் செவன்னா மைனஸ் த்ரீ. ரெண்டில் எது பெரிய நம்பர்? செவன். செவனில் ஃபோர் போச்சுன்னா த்ரீ. செவனோட சைன் வந்து மைனஸ் மைனஸ் த்ரீ. இப்போ T one equal to minus த்ரீன்னு கண்டுபிடிச்சிட்டோம். லைக்வைஸ் என்னுக்கு வந்து டூ எடுத்துக்கிறோம். டி டூ போடுறோம். ஃபோர் மைனஸ் செவன் இன்ட்டு என்னுக்கு பதிலாக டூ போடுறோம். Seven two are fourteen. Four minus fourteen. பெரிய நம்பர் ஃபோர்டீன், ஃபோர்டீனில் ஃபோர் லெஸ் ஆயிடுச்சுன்னா பத்து. பெரிய நம்பரோட சைன் வந்து மைனஸ் மைனஸ் பத்து, அது வந்து டி டூ. அதே மாதிரி என்னுக்கு வந்து த்ரீ எடுத்துக்கிறோம். டி த்ரீல சப்ஸ்டியூட் பண்ணி மைனஸ் பதினேழுன்னு கொண்டு வரோம். ஸோ நமக்கு T one two T two T three தெரியும். அதை வச்சு நம்ம வந்து அந்த வரிசையை ஃபார்ம் பண்ணலாம். Minus three minus ten minus seventeen இதான் வந்து நமக்கு தேவையான கூட்டுத்தொடர் வரிசை. இதுலேருந்து பார்த்தோன்னா முதல் உறுப்பு நமக்கு என்ன? Minus three.
காமன் டிஃப்ரென்ஸ் என்னென்னா T two minus T one. T டூனா இரண்டாவது உறுப்பு, டி ஒன்னா முதல் உறுப்பு. இதில் இரண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை மைனஸ் பண்ணுறோம். T two minus T one equal to T two வந்து மைனஸ் டென்னு மைனஸ் டி ஒன் வந்து மைனஸ் த்ரீ. அப்போ இங்கே ஒரு ப்ராக்கெட் போட்டுக்கிறோம். So minus ten minus into minus plus three அப்படியே வந்துடுது. So minus ten plus three அப்படின்னா பெரிய நம்பர் பத்து, பத்தில் மூணு போச்சுன்னா ஏழு, பத்தோட சைன் வந்து மைனஸ், மைனஸ் எங்கே போட்டுக்கிறோம். D equal to minus seven. So நமக்கு வந்து முதல் உறுப்பும் கிடச்சிடுச்சு, பொது வித்தியாசமும் கிடச்சிடுச்சு. அடுத்தது ஃபோர்த்து சம் என்னன்னு பார்க்குறோம். மைனஸ் பதினொன்று, மைனஸ் பதினஞ்சு, மைனஸ் பத்தொம்போது அப்படின்னு போயிட்டே இருக்க ஒரு கூட்டுத்தொடர் வரிசை. அந்த கூட்டுத்தொடர் வரிசையோட பத்தொன்பதாவது உறுப்பு என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஸோ அந்த வரிசையை வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம், எழுதியிருக்கிறோம். பத்தொன்பதாவது உறுப்பு அப்படின்னா டி நைன்டீன் நாம் வந்து கண்டுபிடிக்கணும். டி நைன்டீன் கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு ஃபார்முலா இருக்குது. T N equal to A plus N minus one into D. T N equal to A plus N minus one into D. நம்மக்கிட்ட ஏ இருக்குது மைனஸ் பதினொன்று, என் வந்து தெரியும், பத்தொன்பதாவது உறுப்பு கேட்குறாங்க. டி என்னன்னு தெரியாது. ஸோ நாம் டியை கண்டுபிடிக்க போகிறோம். டி என்ன, டி டூ டேர்ம் டூலேருந்து டேர்ம் ஒன்னை லெஸ் பண்ணணும். டேர்ம் டூனா இரண்டாவது உறுப்பு மைனஸ் பதினஞ்சு மைனஸ் டி ஒன்னுனா டேர்ம் ஒன் முதல் உறுப்பு மைனஸ் பதினொன்று, அதை ப்ராக்கெட்குள்ளே போட்டுக்கிறோம். இந்த மைனஸ் ப்ளஸ் போடுறதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யணும். T two minus T one, T one already நமக்கு மைனஸ் பதினொன்று, அதனால் அதை ப்ராக்கெட்டில் போட்டுக்கிறோம். மைனஸ் பதினஞ்சு அப்படியே வந்துடும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் பதினொன்று அப்படியே வந்துடும். இப்போ பதினஞ்சு பதினொன்று பெரிய நம்பர் பதினஞ்சு, பதினஞ்சில் பதினொன்று போயிடுச்சுன்னா நாலு, பெரிய நம்பரோட சைன் மைனஸ். ஸோ டி வந்து நம்ம மைனஸ் ஃபோர் கண்டுபிடிச்சிட்டோம். ஏவும் நமக்கு தெரியும். இப்போ டியும் கண்டுபிடிச்சிட்டோம். ஃபார்முலா வந்து டிஎன் ஃபார்முலா. இதில் என்னும் வந்து நமக்கு தெரியும். என் என்னன்னா பத்தொன்பதாவது உறுப்புன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. இப்போ எல்லாமே தெரியும் இல்லையா, ஏடிஎன் மூணுமே தெரியும். ஸோ அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். So T N T nineteen equal to A, A வந்து என்னென்னா மைனஸ் பதினொன்று plus N minus one, N வந்து பத்தொம்போது minus one N minus one, D வந்து மைனஸ் ஃபோர். எல்லாத்தையும் கரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணிடுறோம். மைனஸ் பதினொன்று அப்படியே வந்துடுது, ப்ளஸ் பத்தொம்போது மைனஸ் ஒன்று பதினெட்டு, மைனஸ் நாலு அப்படியே இருக்குது. ஸோ மைனஸ் பதினொன்று, இது ப்ளஸ் பதினெட்டு, இது மைனஸ் நாலு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் நாலு பதினெட்டு எழுபத்தி ரெண்டு. இது மைனஸ் பதினொன்று, இது மைனஸ் எழுபத்தி ரெண்டு, சேம் சைனாக இருக்குது. அப்போ ரெண்டையும் ஆட் பண்ணி அப்படியே போட்டுடலாம். Minus eighty three. T nineteen equal to minus eighty three. இதுதான் வந்து பத்தொன்பதாவது உறுப்பு நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அந்த ஃபார்முலாவை எழுதிடுறோம். அதில் இருக்கிறது எல்லாமே நம்மள்ட்ட இருக்கான்னு பார்க்குறோம். இல்லைன்னா அதை கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிச்சி ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சர் கொண்டு வரோம். Fifth sum, பதினாறு பதினொன்று ஆறு ஒன்று என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் மைனஸ் ஐம்பத்தி நான்காவது மைனஸ் ஐம்பத்தி நான்கு என்பது எத்தனையாவது உறுப்பு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நமக்கு உறுப்பை கொடுத்துட்டாங்க, அது நம்பர் ஆஃப் டேர்ம் எந்த டேர்ம்னு கேட்குறாங்க. பதினாறு பதினொன்று ஆறு ஒன்று அப்படின்னு ஒரு கூட்டுத்தொடர் வரிசை போயிட்டே இருக்குது. அதில் இந்த மைனஸ் ஐம்பத்தி நாலு ஒரு இடத்துல வருது, அது எத்தனாவது உறுப்பாக வருது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நமக்கு இதை வச்சு பார்த்தோம்னா ஏ இருக்குது, டியும் நம்ம கண்டுபிடிக்கலாம். டேர்ம் டூ மைனஸ் டேர்ம் ஒன்று, பதினொன்று மைனஸ் பதினாறு மைனஸ் அஞ்சு, இது வந்து டி. இப்போ ஏ இருக்குது, டி இருக்குது. இது எத்தனையாவது உறுப்புனா அந்த உறுப்பு இருக்குது நம்மக்கிட்ட, அதான் எத்தனாவதுன்னு தெரியாது. ஸோ அந்த ஃபார்முலா வந்து T N equal to A plus n minus one into D. இதுதான் வந்து என்ன மைனஸ் ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்காங்க. ஆனால் எத்தனாவது எத்தனாவது உறுப்பாக ஐம்பத்தி நாலு வருது அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ நம்மக்கிட்ட இதில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் சப்ஸ்டிட் பண்ணுறோம். ஏ இருக்குது, டி இருக்குது, இந்த டேர்மும் இருக்குது, ஆனால் என்ன தான் நமக்கு தெரியல. ஸோ இருக்கிறத சப்ஸ்டிட் பண்ணி இல்லாததை கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஏக்கு பதிலாக பதினாறு ப்ளஸ் என் தெரியாது, என் மைனஸ் ஒன், டி வந்து மைனஸ் அஞ்சு which is equal to minus ஐம்பத்தி நாலு அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ பதினாறு இந்த மைனஸ் ஃபைவ் வந்து உள்ளே போய் மல்டிபிள் பண்ணுறோம். Minus into plus minus five into n five n minus into minus plus five into one five equal to minus fifty four. அடுத்தது இந்த ப்ளஸ் பதினாறு இந்த பக்கம் போது மைனஸ் பதினாறு, இந்த ப்ளஸ் அஞ்சு இந்த பக்கம் போது மைனஸ் அஞ்சு, இந்த மைனஸ் அஞ்சு என் மட்டும் இங்கே இருக்குது, மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே இருக்குது. மைனஸ் அஞ்சு என் அப்படியே கீழே வருது, இதுவும் மைனஸ் இதுவும் மைனஸ் இதுவும் மைனஸ், எல்லாமே சேம் சைனாக இருக்குது. அப்போ என்ன செய்யணும், நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இது மூணுத்தையும் ஆட் பண்ணும்போது மைனஸ் எழுபத்தஞ்சு நமக்கு கிடைக்கிது. So minus five n equal to minus seventy ஃபைவ்னு கிடைக்குது. என் ஈக்குவல் டு இங்கே மல்டிப்ளிகேஷனில் இருக்க ஃபைவ் வந்து இந்த பக்கம் டினாமினேட்டர் டிவிஷனில் வருது. ஸோ மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும். ஓரஞ்சு அஞ்சு பதினஞ்சு அஞ்சு எழுபத்தஞ்சு, அப்போ என் ஈக்குவல் டு பதினஞ்சு. இப்போது மைனஸ் ஐம்பத்தி நாலு அப்படின்றது எத்தனாவது உறுப்பு, பதினஞ்சாவது உறுப்பு அப்படின்னு நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். ஆறாவது கணக்கு பார்த்தோன்னா nine fifteen twenty one twenty seven நூற்றி எண்பத்தி மூணு கடைசி நம்பர் வரைக்கும் ஒரு ஃபுல் சீரீஸ் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அவங்க என்ன கேட்குறாங்க, நடு உறுப்புகள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நமக்கு முதல் உறுப்பும் இருக்குது, கடைசி உறுப்பும் இருக்குது, ஆனால் எத்தனை உறுப்பு இருக்குன்றது நமக்கு தெரியல. இப்போது ஒரு மூணு மூணு பேர் இருக்காங்கன்னா அதில் நடுவில் நிற்கிறவங்க யாரும் நமக்கு தெரியும். ஒரு அஞ்சு பேர் இருக்காங்கன்னா நடுவில் இருக்கிறது யாரும் நமக்கு தெரியும். ஆனால் இங்கே மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்கன்னே நமக்கு தெரியல. ஸோ ஃபஸ்ட்டு எத்தனை உறுப்பு இருக்குன்றதை நாம் கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சா தான் அதில் நடுவில் இருக்கிற உறுப்பு எதுன்றது நம்மளால் சொல்ல முடியும். ஸோ இந்த சீ சீரீஸை வச்சு நம்ம என்னென்ன எழுதலாம்னா முதல் உறுப்பை எடுத்து எழுதலாம். முதல் உறுப்பு வந்து ஒன்பது.
கடைசி உறுப்பு நூற்றி எண்பத்தி மூணு அவங்களே கிளியராக கொடுத்துட்டாங்க. அது மாதிரி நம்ம பொது வித்தியாசமாக என்ன செய்யலாம், கண்டுபிடிக்கலாம். அதாவது டேர்ம் டூலேருந்து டேர்ம் ஒன்னை லெஸ் பண்ணுறோம், இரண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை கழிக்கிறோம். இப்போ பதினஞ்சில் ஒன்பது போச்சுன்னா ஆறு. பொது வித்தியாசமும் நமக்கு ஆறுன்னு என்ன செஞ்சிருச்சு, கிடச்சிச்சு. ஸோ நம்மக்கிட்ட ஏ இருக்குது, எல் இருக்குது, டி இருக்குது. மொத்தம் எத்தனை உறுப்புன்றது நமக்கு தெரியல. அப்போ மொத்தம் எத்தனை உறுப்புன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்ன? L minus A by D plus one. இதான் வந்து மொத்த உறுப்புகளின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. எல் வந்து நூற்றி எண்பத்தி மூணு மைனஸ் ஏ வந்து ஒன்பது டிவைடட் பை டி வந்து ஆறு ப்ளஸ் ஒன்று. நூற்றி எண்பத்தி மூணில் ஒன்பது போச்சுன்னா நூற்றி எழுபத்தி நாலு பை ஆறு ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு, இது வந்து நம்ம சப் சிம்பிளிஃபை பண்ணோன்னா ஒரு ஆறு ஆறு ரெண்டாறு பன்னெண்டு பாக்கி அஞ்சு ஒம்பதாறு ஐம்பத்தி நாலு. ஸோ இருபத்தி ஒன்பது ப்ளஸ் ஒன்று முப்பது வருது. அப்போது இந்த சீரீஸில் இருக்க உறுப்புகள் வந்து மொத்தம் மு முப்பது உறுப்புகள் வந்து நமக்கு இருக்குது. இப்போ முப்பதில் நடு உறுப்பு எது அப்படின்னு பார்த்தோன்னா பதினஞ்சு நடு உறுப்பாக இருக்கும். அதை இங்கே கீழே எழுதியிருக்கோம் பாருங்கள். ஒன்றுலேருந்து முப்பது உறுப்புகள் இருக்குது. அதில் நடு உறுப்பு எதுனா பதினஞ்சும் பதினாறும் தான் நடு உறுப்பு. அப்போ பதினைந்து பதினாறாவது உறுப்பு தான் நடு உறுப்பு. ஸோ அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், பதினஞ்சும் பதினாறும் கண்டுபிடிக்கணும். அப்போ என் ஈக்குவல் டு பதினஞ்சுன்னு எடுத்துக்கிறோம். என் ஈக்குவல் டு பதினஞ்சுன்னு எடுத்துக்கிட்டு டிஎன் அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். T N equal to A plus N minus one into D. இப்போ டி என்னன்னா என்னக்கு பதிலாக பதினஞ்சு போடுறோம், ஏக்கு பதிலாக ஒன்பது ப்ளஸ் பதினஞ்சு மைனஸ் ஒன்று, டிக்கு பதிலாக ஆறு. இப்போ ஒன்பது ப்ளஸ் பதினஞ்சில் ஒன்று போச்சுன்னா பதினாலு இன்ட்டு ஆறு, ஒன்பது ப்ளஸ் ஆறு பதினாலு எண்பத்தி நாலு ஈக்குவல் டு தொண்ணூற்றி மூணு. அப்போ பதினஞ்சாவது உறுப்பு வந்து நமக்கு தொண்ணூற்றி மூணு. அதே மாதிரி அதே ஃபார்முலாவை பயன்படுத்தி பதினாறாவது உறுப்பை நம்ம கண்டுபிடிக்கிறோம், தொண்ணூற்றி ஒன்பது நமக்கு கிடைக்கிது. எல்லாமே ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணி ப்ளஸ் ஆர் மைனஸ் குழப்பம் இல்லாமல் கிளியராக போடணும். ஸோ நமக்கு நடு உறுப்பு வந்து பதினஞ்சு மற்றும் பதினாறாவது உறுப்புன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். பதினஞ்சு வந்து தொண்ணூற்றி மூணு, பதினாறாவது உறுப்பு தொண்ணூற்றி ஒன்பது. இது ரெண்டும் தான் வந்து நடு உறுப்புகள். ஸோ அவங்க என்ன கொடுத்துருக்குறாங்க, அதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்க முடியும், எதை வச்சு எதை கண்டுபிடிக்க முடியுன்ற ஒரு கிளாரிட்டி இருந்தாலே போட்டுடலாம். ஒரு ஃபுல் சீரீஸுமே கொடுத்துட்டு தான் நடு உறுப்புகளை கேட்குறாங்க. அப்போ மொத்தம் எத்தனை இருக்குன்னு கண்டுபிடிச்சா அதில் நடுவில் என்ன வரும்ன்றதை கண்டுபிடிக்க முடியும். ஸோ அடுத்த சம் பார்த்தோன்னா ஏழாவது கணக்கு, செவன்த்து சம் பார்க்கலாம். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் ஒன்பதாவது உறுப்பின் ஒன்பது மடங்கும், ஒன்பதாவது உறுப்புனா டி நயன், ஒன்பது மடங்குனா அது ஒன்பதால் பெருக்கிறோம். ஒன்பதாவது உறுப்பின் ஒன்பது மடங்கும் பதினைந்தாவது உறுப்பின் பதினைந்து மடங்கும். பதினைந்தாவது உறுப்புனா டி ஃபிஃப்டீனு, அதில் பதினைந்து மடங்குனா பதினைந்தால் பெருக்கிறோம். இப்போ பதினைந்தாவது உறுப்பின் பதினைந்து மடங்கும் சமம் எனில், அதாவது என்ன, ஒன்பதாவது உறுப்பின் ஒன்பது மடங்கும் பதினைந்தாவது உறுப்பின் பதினைந்து மடங்கும் சமம்னு சொல்லிட்டாங்க. அவங்க மூணு நாலு வரியில் கொடுத்துருக்கிறத நம்ம ஒரு டேர்ம்லேயே என்ன செஞ்சிட்டோம், எழுதிட்டோம். ஸோ கணக்கை வந்து ஒரு தடவைக்கு மூணு தடவை படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் தப்பு இல்லாமல் ஆன்சரை கண்டுபிடிக்க முடியும். இந்த கண்டிஷன் அவங்க கொடுத்துட்டு இருபத்தி நான்காவது உறுப்பின் ஆறு மடங்கு பூஜ்ஜியம் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இருபத்தி நான்காவது உறுப்புனா டி டுவெண்ட்டி ஃபோரு, ஆறு மடங்குனா ஆறால் பெருக்கணும். இருபத்தி நான்காவது உறுப்பின் ஆறு மடங்கு வந்து பூஜ்ஜியம்னு அவங்க கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அது கரெக்டாக அதை வந்து ப்ரூஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு ஏ என்னன்னு தெரியல, டி என்னன்னு தெரியல, எல் என்னன்னு தெரியல. ஆனால் இந்த மூணு உறுப்புகளை மட்டும் கொடுத்துருக்குறாங்க. அதில் இருக்கிற கண்டிஷன்ஸ் மட்டும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம டி நைன் அதாவது ஒன்பதாவது உறுப்பை எப்படி எழுதுவோம்? A plus n minus one into டின்ற ஃபார்முலாவில் போடுறோம். ஏ என்னன்னு தெரியாது, டியும் என்னன்னு தெரியாது, என் மட்டும் தெரியும். ஒன்பதாவது உறுப்புன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒன்பது மைனஸ் ஒன்றுனா எட்டு. இப்போ ஏ ப்ளஸ் எட்டு டி இதான் வந்து ஒன்பதாவது உறுப்பு. ஏ ப்ளஸ் எட்டு டின்றது ஒன்பதாவது உறுப்பு. நமக்கு கண்டிஷன் என்ன? ஒன்பதாவது உறுப்பின் ஒன்பது மடங்கு. அப்போ ஒன்பது இன்ட்டு ஏ ப்ளஸ் எட்டு டி அதை வந்து ஒன்றுன்னு வச்சுக்கிறோம். அடுத்தது பதினைந்தாவது உறுப்பு A plus fifteen minus one into D. A plus பதினஞ்சில் ஒன்று போச்சுன்னா பதினாலு, ஏ ப்ளஸ் ஃபோர்டீன் டி. இது எத்தனாவது உறுப்பு? பதினைந்தாவது உறுப்பு. அது வந்து எத்தனை மடங்கு? பதினைந்து மடங்கு. இப்போ பதினஞ்சு into A plus fourteen D இதை வந்து நம்ம ரெண்டுன்னு எடுத்துக்கிறோம். அவங்க என்ன கண்டிஷன் கொடுத்துருக்குறாங்க? ஒன்பதாவது உறுப்பின் ஒன்பது மடங்கும் பதினைந்தாவது உறுப்பின் பதினைந்து மடங்கும் சமம்னு கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம இது ரெண்டையுமே என்ன செய்யலாம்? ஈக்குவலைஸ் பண்ணலாம். ஸோ கண்டிஷன் படி ஒன் ஈக்குவல் டு டூ, அதாவது இந்த ரெண்டுமே ஈக்குவல். அப்போ nine nine into A plus எட்டு டியும் fifteen into A plus fourteen டியும் சமம். அப்போ நைன் வந்து உள்ளே எடுத்துகிட்டு போய் மல்டிபிள் பண்ணுறோம். Nine A plus seventy two D, பதினஞ்சு உள்ளே போச்சுன்னா பதினஞ்சு ஏ ப்ளஸ் பதினஞ்சு இன்ட்டு பதினாலு இரநூத்தி பத்து டி. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு சைடாக கொண்டு வரோம். அதாவது fifteen A plus two ten D அப்படியே இருக்குது, ப்ளஸ் நைன் ஏ அந்த பக்கம் போனால் minus nine A, plus seventy two அந்த பக்கம் போனால் minus seventy two equal to zero. இப்போ இதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம்? பதினஞ்சில் ஒன்பது போச்சுன்னா ஆறு ஏ, இரநூத்தி பத்தில் எழுபத்தி ரெண்டு போச்சுன்னா நூற்றி முப்பத்தெட்டு டி ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னு நம்ம வந்து கொண்டு வரோம். இது வந்து மூணாவது ஈக்குவேஷனாக வச்சுக்கிறோம். இந்த இடத்துல இதை இந்த பக்கம் கொண்டு வந்தாலும் இதை இந்த பக்கம் கொண்டு வந்தாலும் ரெண்டுமே ஈக்குவல் தான். ஸோ ஃபிஃப்டீன் ஏ ப்ளஸ் இரநூத்தி பத்து டி அப்படியே இருக்குது. இந்த ப்ளஸ் ஏ அந்த பக்கம் வந்தால் minus A, plus seventy two ஈக்குவலுக்கு அந்த பக்கம் வந்தால் மைனஸ் செவன்ட்டி டூ, இங்கே ஜீரோ ஆக்கிட்டோம். இதுலேருந்து இந்த பதினஞ்சு ஏலேருந்து ஒன்பது ஏ போச்சுன்னா ஆறு ஏ, இதுலேருந்து இதை சப்ட்ராக்ட் பண்ணி இது ஒரு ஈக்குவேஷனாக தேர்ட் ஈக்குவேஷனாக கொண்டு வந்திருக்கோம். அப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க? இருபத்தி நான்காவது உறுப்பின் ஆறு மடங்கு பூஜ்ஜியமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இருபத்தி நான்காவது உறுப்புனா நம்ம என்ன செய்வோம்? ஏ ப்ளஸ் இருபத்தி நாலு மைனஸ் ஒன் இன்ட்டு டின்ற ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். ஏ ப்ளஸ் இருபத்தி மூணு டின்னு கிடைக்குது நமக்கு. ஸோ ஆறு இன்ட்டு இருபத்தி நாலாவது உறுப்பின் ஆறு மடங்குன்னும் பொழுது ஆறால் மல்டிபிள் பண்ணுறோம். ஆறு ஏ ப்ளஸ் நூற்றி முப்பத்தெட்டு டின்னு கிடைக்குது. நம்ம முன்னாடி கண்டுபிடிச்ச ரிசல்ட் படி ஆறு ஏ ப்ளஸ் நூற்றி முப்பத்தெட்டு டின்றது ஜீரோ அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சி ஒரு மூணாவது ஈக்குவேஷன் வச்சுருக்கோம். So as per result three six A plus நூற்றி முப்பத்தெட்டு டி ஈக்குவல் டு ஜீரோன்றது கரெக்டு. அதாவது என்னென்னா இருபத்தி நான்காவது உறுப்பின் ஆறு மடங்கு ஆறு ஏ நூற்றி முப்பத்தெட்டு டின்றது பூஜ்ஜியம் தான் அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணிடும்.
அடுத்தது eight eighth sum. Three plus k, eighteen minus k, five k plus one, இது மூணும் வந்து கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குது. அப்போ கேன்றது என்னன்னு கேட்குறாங்க. இப்போ three plus k, eighteen minus k, five k plus ஒன்ன்றதெல்லாம் கூட்டுத்தொடர் வரிசை. அப்போ முதல் உறுப்பு என்ன நமக்கு? த்ரீ ப்ளஸ் கே, இதான் வந்து ஃபஸ்ட் உறுப்பு. டி எப்படி கண்டுபிடிக்கணும்? T two minus T one. T two என்ன? Eighteen minus k minus T one என்ன? த்ரீ ப்ளஸ் கே, அதை ப்ராக்கெட்டில் போட்டுக்கிறோம். எயிட்டீன் மைனஸ் கே அப்படியே வந்துடுது. மைனஸ் உள்ள போது minus into plus minus three, minus into plus minus k. இப்போது எயிட்டீனில் த்ரீயை லெஸ் பண்ணிட்டோன்னா ஃபிஃப்டீன், மைனஸ் மைனஸ் மைனஸ், இதுவும் மைனஸ் கே இதுவும் மைனஸ் கே, மைனஸ் டூ கேன்னு வந்துடும். இப்போ டி என்ன நமக்கு? ஃபிஃப்டீன் மைனஸ் டூ கே அப்படின்றது டி. ஏவும் தெரிஞ்சிடுச்சு, டியும் தெரிஞ்சிடுச்சு. அவங்க என்ன கேட்குறாங்க? கே என்னன்னு கேட்குறாங்க. இப்போ ஏவையும் டியையும் வச்சு நம்ம கே கண்டுபிடிக்க முடியுமானா முடியாது. ஆனால் நமக்கு தெரியும், ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் டின்றது ஒரே நம்பர் தான், அதாவது பொது வித்தியாசம்ன்றது ஒரு நம்பர் தான், யூனிக் அப்படின்றது நமக்கு தெரியும். அப்போ நமக்கு மூணு கொடுத்துருக்குறாங்க அந்த கூட்டுத்தொடர் வரிசையில். அப்போ மூணு உறுப்புகள் இருக்கும்பொழுது நம்ம ரெண்டு டி கண்டுபிடிக்கலாம். அதாவது இதுலேருந்து இதை லெஸ் பண்ணி ஒரு டி கண்டுபிடிப்போம், இதுலேருந்து இதை லெஸ் பண்ணி இன்னொரு டி கண்டுபிடிப்போம். டி நமக்கு பொதுவாக ஒன்று தானே, அப்போ கிடைக்கிற ரெண்டு டியும் சமப்படுத்தணும்னா நமக்கு கேவோட வேல்யூ கிடைச்சிரும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சதை டி ஒன்னுன்னு வச்சுக்கிறோம். அடுத்து டி டூ கண்டுபிடிக்கிறோம். மூணாவது உறுப்புலேருந்து ரெண்டாவது உறுப்பை லெஸ் பண்ணுறோம். Five k plus one minus eighteen minus k. Five k plus one அப்படியே வந்துடுது. Minus into plus minus eighteen, minus into minus plus k. இப்போது five k plus one six k. பதினெட்டு ப்ளஸ் ஒன்று, பெரிய நம்பர் பதினெட்டில் ஒன்று போச்சுன்னா பதினேழு, பெரிய நம்பரோட குறி மைனஸ், அதை போட்டுக்கிறோம். இப்போ டி டூ நமக்கு என்ன கிடைக்குது? சிக்ஸ் கே மைனஸ் பதினேழுன்னு கிடைக்குது. நமக்கு டினாலே ஒன்று தான், ஒரு நம்பர் தான், மாறி மாறி வராது. அப்போ இதுவும் இதுவும் கண்டிப்பாக ஒரே நம்பராக தான் இருக்கும். அதனால் நம்ம என்ன செய்கிறோம்? டி ஒன்னையும் டி டூயும் ஈக்குவலைஸ் பண்ணுறோம். டி ஒன் வந்து fifteen minus two k, D two six k minus seventeen. அது ரெண்டையும் ரெண்டு பக்கமும் ஈக்குவலைஸ் பண்ணும்பொழுது கேவெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு போயிடுறோம், கான்ஸ்டன்ட்லாம் ஒரு பக்கம் வந்துடுது. பதினஞ்சு மைனஸ் பதினேழு இங்கே வந்தால் ப்ளஸ் பதினேழு, six k minus two k இங்கே வந்தால் ப்ளஸ் டூ கே. அப்போ மொத்தம் எயிட் கே ஆகிடுது. பதினஞ்சும் பதினேழும் முப்பத்தி ரெண்டு, எயிட் கே ஈக்குவல் டு முப்பத்தி ரெண்டு, கே ஈக்குவல் டு முப்பத்தி ரெண்டு by eight four, k equal to four. Ninth sum பார்க்கலாம். X ten, Y twenty four, Z இது எல்லாமே ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குது. எக்ஸ் ஒய் இசட்டோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. அவங்க கொடுத்துருக்கிற கூட்டுத்தொடர் வரிசையை நம்ம எடுத்து எழுதுகிறோம். டி ஒன்ன்றது ஏ, அதாவது X, T two ten, T three Y, T four twenty four, T five Z. அதான் வந்து இங்கே வந்து எடுத்து எழுதியிருக்கிறோம். இதில் நமக்கு ஏ தெரியும். ஏனா ஃபஸ்ட் உறுப்பு, அதாவது என்னென்னா எக்ஸ்.
அடுத்தது டி வேணும். எக்ஸ் ஒய் இசட்னா என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ நமக்கு ஏ தெரியும் இல்லையா, ஃபஸ்ட்டு உறுப்பு. அடுத்தது என்ன செய்கிறோம்? டி டூ டி டூ வந்து என் கொடுத்துருக்குறாங்க, டி ஃபோர் வந்து என் கொடுத்துருக்குறாங்க. அதை வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். T two equal to A plus n minus one into டின்ற ஃபார்முலாவில் போடுறோம். ஏ வந்து நமக்கு தெரியும் எக்ஸு ஃபஸ்ட் உறுப்பு, ப்ளஸ் என் மைனஸ் ஒன்றுனா two minus one into D என்னன்னே தெரியாது. ஆனால் இந்த டி டூ வந்து பத்துன்னு தெரியும், ரெண்டாவது உறுப்பு. X plus two minus one one into d d x plus d equal to பத்து. இதை ஈக்குவேஷன் ஒன்றுன்னு எடுத்துக்கிறோம். அடுத்தது பார்த்தோன்னா இருபத்தி நாலு கொடுத்துருக்குறாங்க. இருபத்தி நாலுன்றது T four. T four equal to A plus n minus one into d equal to twenty four. ஏக்கு பதிலாக எக்ஸ் போட்டுக்கிறோம். Four minus one three d equal to twenty four. X plus three d equal to twenty ஃபோர்ன்றதை equation டூன்னு எடுத்துக்கிறோம். இப்போ ஈக்குவேஷன் ஒன் அண்ட் டூவை பயன்படுத்தி நாம் வந்து என்ன பண்ணலாம், கேன்சல் மெத்தட் பயன்படுத்தி டியோட வேல்யூ கண்டுபிடிக்கலாம். இப்போ ஒன் மைனஸ் டூ அப்படின்னா ஒன் வந்து எழுதிட்டோம், மைனஸ் டூ வந்து எழுதியிருக்கோம். மைனஸ் வரும்போது குறி எல்லாம் மாறும், ஆப்போசிட் குறியாக மாறும். அப்போ plus x minus x cancel ஆகிடும். Plus three d minus three d ஆகிடும். அப்போ ரெண்டில் எது பெருசுனா மைனஸ் த்ரீ டி தான் பெருசு. அதில் ஒன்று போச்சுன்னா டூ டி, பெருசோட சைன் வந்து minus minus two d equal to minus இருபத்தி நாலில் பத்து போச்சுன்னா மைனஸ் பதினாலு. D equal to minus two இந்த பக்கம் வரும்போது டினாமினேட்டருக்கு வரும். ஓ ரெண்டு ரெண்டு ஏழு ரெண்டு பதினாலு, minus minus plus d equal to ஏழு. ஸோ நம்ம அந்த ரெண்டு உறுப்புகளை எடுத்து டியோட வேல்யூ இப்போ கண்டுபிடிச்சிட்டோம். இந்த டியோட வேல்யூவை கொண்டாந்து அப்படியே இதில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா எக்ஸோட வேல்யூ கிடைக்கும். Put d equal to seven in one. ஒன்றாவது ஈக்குவேஷனில் டியோட வேல்யூவை போடுறோம். X plus seven equal to ten. இப்போ x equal to ten plus seven இங்கே வரும்போது minus seven. X equal to பத்தில் ஏழு போச்சுன்னா மூணு. எக்ஸ் ஈக்குவல் டு த்ரீ. அதாவது எக்ஸுன்றது நமக்கு என்ன, ஃபஸ்ட்டு உறுப்பு ஏ, ஆ ஃபஸ்ட்டு உறுப்பு. இப்போ எக்ஸை கண்டுபிடிச்சிட்டோம். இன்னும் நம்ம ஒய்யும் இசட்டும் கண்டுபிடிக்கணும். எக்ஸ் ஈக்குவல் டு த்ரீ நாம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது டி த்ரீ. டி த்ரீ வந்து நமக்கு ஒய் கொடுத்துருக்காங்க, ஒய்யை கண்டுபிடிக்க போகிறோம். டி த்ரீனா என்ன, A plus three minus one into டின்னு போடுவோம். ஏ வந்து த்ரீன்னு கண்டுபிடிச்சிட்டோம். என் வந்து three minus one, sorry minus one வரும், இன்ட்டு டி வந்து செவன். இப்போ த்ரீ அப்படியே வந்துடுது. த்ரீ மைனஸ் ஒன் டூ, ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகிடுச்சு. Three minus one into seven, three plus த்ரீயில் ஒன்று போச்சுன்னா டூ, டூ இன்ட்டு செவன், ரெண்டு ஏழு பதினாலு, பதினாலு ப்ளஸ் மூணு பதினேழு. இப்போ டி த்ரீ ஈக்குவல் டு பதினேழு. அதாவது டி த்ரீ நமக்கு என்னென்னா ஒய். இப்போ ஒய்யோட வேல்யூ செவன்டீன் நாம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது இசட்டோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். இசட்டுன்றது டி ஃபைவ்ல இருக்குது.
டி ஃபைவ்னா நம்ம எப்படி எழுதுவோம்? A plus n minus one into Tina ஏ வந்து த்ரீ, என் மைனஸ் ஒன்னா five minus one into seven, three plus four into seven twenty eight, three plus twenty eight thirty one. இப்போ டி ஃபைவ் ஈக்குவல் டு முப்பத்தி ஒன்று, அதாவது இசட் இசட் வந்து முப்பத்தி ஒன்று. அப்போ எக்ஸ் த்ரீ, ஒய் பதினேழு, இசட் முப்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ஒன்றுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்கோம்.